அரசின் திட்டத்தை ரணிலும் கம்மன் பிளவும் அறிவார்கள். பிள்ளையான் விவகாரத்தில் அரசியல் லாபம் தேட சிலர் முயற்சி என்கிறார் அஜித் பி பெரேரா என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பிள்ளையானின் கைதினை கொண்டு அரசியல் லாபம் பெற முற்படும் தரப்பினரும் இருக்கிறார்கள். அந்த வகையில் அரசாங்கத்தின் திட்டம் என்ன என்பதை ரணில் விக்ரமசிங்கவும் கம்மன் பிளவும் நன்கு அறிவார்கள். நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்பது விளையாட்டு அல்ல என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என parliament உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். தற்போது போலீசாரை பயன்படுத்தி அரசாங்கம் புதிய செய்தி ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பிள்ளையான் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்காக போராடிய பயங்கரவாதி ஆவார். அதன் பின்னர் பிரபாகரனுக்கு எதிராக கருணாவோடு இணைந்து பிரபாகரனை தோற்கடிப்பதற்காக இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கினார். அவர் பாராளுமன்றத்தையும் இவ்வாறு பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்றார். எவ்வாறு இருப்பினும் அவரை பற்றி எமக்கு நான் நற்சான்றிதழ் வழங்க முடியாது. ஆனால் அவர் தவறிழைத்திருந்தால் அவரை கைது செய்வதற்கான உரிமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் கடத்தப்பட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். இதனை அடிப்படையாக கொண்டே பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அடிப்படையாக கொண்டே அவர் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி கூறுகிறார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் ஜனாதிபதிக்கும் இடையில் பரஸ்பரம் மூலம் வெளிப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிள்ளையான் தொடர்பில் விசாரிப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று சட்டத்தரணி என்ற ரீதியில் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்தித்து குற்றப்புலனாய்வு பிரிவினரை செய்தியாக வெளியிட்டார்கள். பயங்கரவாதியாகவே இருந்தாலும் கூட ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்வதற்கான உரிமை எவருக்கும் இருக்கிறது. அந்த வகையில் பிள்ளையானுக்காக எந்த சட்டத்தரணி முன்னிலையானால் அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? அதே போன்று சேவை பெறுநரின் விருப்பத்துக்கு அமைய அவர் சார்ந்த விடயங்கள் சட்டத்தரணியால் மூன்றாம் தரப்புக்கு தெரிவிக்கவும் முடியும். எவ்வாறு இருப்பினும் இதில் அரசியல் லாபம் பெற முற்படும் தரப்பினரும் இருக்கிறார்கள். அந்த வகையில் அரசாங்கத்தின் திட்டம் என்ன என்பதை ரணில் விக்ரமசிங்கவும் கம்மன் பிளவும் நன்கு அறிவார்கள். நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்பது விளையாட்டு அல்ல என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக அஜித் பி பெரேரா அவர்களும் இந்த விடயத்தில் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.